Google Pay, PhonePe ஆகியவற்றின் வாயிலாக நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பணம் கேட்டு கோரிக்கை விடுக்கக்கூடிய வசதி National Payments Corporation of India October 1ஆம் தேதி முதல் நிறுத்த முடிவு செய்துள்ளது. Google Pay, PhonePe ஆகியவற்றின் வாயிலாக நண்பர்கள், உறவினர்களுக்கு பணம் அனுப்பும்படி கோரிக்கை குறுஞ்செய்தி அனுப்பி பணம் பெற முடியும். ஆனால் யூபிஐ பரிவர்த்தனைகளில் இந்த வசதி அக்டோபர் 1 முதல் நிறுத்துவது என என்பிசிஐ முடிவு செய்துள்ளது. மோசடிகளை தடுக்க இந்த முடிவெடுத்துள்ளதாக என்பிசிஐ கூறியுள்ளது. நிதி மோசடியை எதிர்த்து போராடும் நடவடிக்கையாக அக்டோபர் 1, 2025 முதல் ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகத்தில், அதாவது யூபிஐயில் அனைத்து சேகரிப்பு கோரிக்கைகளையும் நிறுத்துமாறு வங்கிகள் மற்றும் Google Pay, PhonePe மற்றும் பேடிஎம் போன்ற கட்டண பயன்பாடுகளுக்கு இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் என்பிசிஐ உத்தரவிட்டுள்ளது. ஜூலை 29ஆம் தேதியில் வெளியிட்ட ஒரு சுற்றறிக்கையின்படி அனைத்து உறுப்பினர் வங்கிகள், கட்டண சேவை வழங்குபவர்கள் மற்றும் யூபிஐ செயலிகள் அக்டோபர் 1, 2025க்கு பிறகு யூபிஐயில் எந்த P2P சேகரிப்பு பரிவர்த்தனையும் தொடங்கப்படவோ, அனுப்பப்படவோ அல்லது செயலாக்கப்படவோ கூடாது என்பதை உறுதி செய்ய அவற்றின் அமைப்புகள் மற்றும் செயல்பாட்டு செயல்முறைகளில் தேவையான மாற்றங்களை செயல்படுத்த அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன என்று கூறியிருந்தது. அதாவது காலக்கெடுவுக்கு பிறகு PhonePe, Google Pay மற்றும் பேடிஎம் போன்ற யூபிஐ பயன்பாடுகள் அனைத்து உறுப்பினர் வங்கிகளுடன் சேர்ந்து இந்த P2P சேகரிப்பு கோரிக்கைகளை தொடங்கவோ, வழிநடத்தவோ அல்லது செயல்படுத்தவோ முடியாது என்பதே ஆகும். இந்த அம்சத்தை நீக்குவதன் மூலம் யூபிஐ வேகமாகவும் எளிதாகவும் செயல்படும் அதே வேளையில் பாதுகாப்பாகவும் நம்பகமானதாகவும் இருக்கும் என ஒரு தளமாக அதன் நிலையை வலுப்படுத்துகிறது என்று என்டிடி டேட்டா பேமெண்ட் சர்வீசஸ் இந்தியாவின் சிஎஃப்ஓ ராகுல் ஜெயின் கூறியிருக்கிறார். இந்த மாற்றம் அதிக ஆபத்துள்ள சேனலை அகற்றுவதன் மூலம் மோசடியை கணிசமாக குறைக்கும் என்றும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். இந்த புதிய விதியின் மூலம் அனைத்து P2P பரிவர்த்தனைகளும் இப்போது பணம் செலுத்துபவரால் தொடங்கப்படும். இதன் பொருள் பணம் அனுப்புவதற்கு ஒரு பயனர் QR குறியீட்டை ஸ்கேன் செய்ய வேண்டும் அல்லது UPI ஐடியை உள்ளிட வேண்டும். இதனால் பரிவர்த்தனையின் மீது அவர்களுக்கு முழு கட்டுப்பாடு கிடைக்கும். யூபிஐ சேகரிப்பு கோரிக்கைகளை நிறுத்துவதற்கான என்பிசிஐயின் முடிவு நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வந்த கட்டண மோசடிகளின் ஓட்டையை அடைக்க முடியும். இது பாதுகாப்பான டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கி ஒரு தீர்க்கமான படியை குறிக்கிறது என்று கேஷ் ஃப்ரீ பேமெண்ட்ஸின் இணை நிறுவனர் ரிஜு தத்தா கூறியிருக்கிறார். இந்த மாற்றம் பயனர்களால் தொடங்கப்பட்ட பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கின்றது, நுகர்வோருக்கு அதிக கட்டுப்பாட்டையும் வெளிப்பாட்டுத்தன்மையையும் அளிக்கிறது. அதே நேரத்தில் டிஜிட்டல் கட்டணங்களில் நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார்.